இந்த காலத்துல கஷ்டம் அப்படின்னு வந்தாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லிதான் கேட்போம். ஏன், என்ன காரணம் அப்படின்னா, இல்லாத அநியாயம் இங்கதான் நடக்குது. அதனால ஏதாச்சும் கஷ்டம் வந்தாலே இந்த காலத்துல தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் கேட்போம். அப்ப தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்காக உண்மையா நடக்கிற ஒரு விஷயம் வருட வருடம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் முருகப்பெருமான் வேல் நடுகண்ணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்குவார். என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்பது மரபு. அப்ப 5-6 நாளா மனுஷன் போராடுவாப்புல ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அந்த வேல் நடுகண்ணி அம்மன் போய் வேல் வாங்குவாரு. எந்த பதிஷ்டம் இல்லாம தான் வேல் வாங்க போவாரு. ஆனா வேலை வாங்கினதுக்கு அப்புறம் முருகப்பெருமானோட செப்ப திருமேனியாகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அது மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது அதனால அந்த சிலை அப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை வருட வருட வேலை வாங்கினதுக்கு அப்புறம் வேர்த்து ஒழுகுமா. இதை விட என்ன வேணும்? கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால எந்த தொழில் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் கடவுள் சாட்சியா இருப்பாரு அப்படின்னு சொல்லி பயந்து செய்யணும். அப்பதான் வாங்குற காசு உடம்புல ஒட்டும். 2 பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பார்க்கணும், 1000 பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பார்க்கணும். இருக்கு இல்லையா? அந்த கலியுக வரதனை அந்த கார்த்திகேயனை நான் எப்படிலாம் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் எங்கோ இன்று உதயமாகி வருதும், உனது நாத வினைய இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி கூறியே உன்னை சேர்கிறேன் இன்று உந்த கையில். என்ன நாவல் தீருமா உந்தன் பாத பூஜையில், என்ன ஜீவன் கூடுமா உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம் நான். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். வெள்ளமும் கீத வெள்ளமும் மாறி தந்தது, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது. வீணை தன்னையே கையில் ஏற்றிடும் ஞானவள்ளியே, வெள்ளை தாமரை பூவி மேதியில் ஆளும் செல்வியே, எந்த வாக்கு மேடையில் இன்று ஆடும் வேணியே, எந்த நாளும் மேன்மையே என்னை ஏற்றும் ஏணியே, அன்னை நீ அல்லவா மீண்டும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் நீதான் சங்கீதம், நீதானே நான் தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறு கீர்த்தனம். இரவு ராகம் எங்கோ இன்று உதயமாகி வருது, உணவு நாகம் என்ன இது அடிமையான மனதோ, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நன்றி நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி. இதே மாதிரி உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அண்ணே நீங்களாம் எத்தனை வயசு? ARM halting P Thavaselvam Dubai. இருக்கட்டும். அண்ணே நீங்களாம் எத்தனை வயசுல அண்ணே காதலிப்பீங்க?
ஆ
ஆமா அப்படியா? காதலுக்குன்னு ஒரு பருவம் இருக்குல்ல, ஆனா நான் இப்ப காதலிச்சு தெரியுமா? எனது 5 வயது அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த பாட்டி வேலனை 5 வயசுல இருந்து காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி காதல் கிடையாது.
5 வயசுலையா?
ஆமா, புனிதமான காதல், தெய்வீகமான காதல்.
ஆ
அந்த காதலை பத்தி சொல்லும்போது 5 வயசுலயே சொல்லிட்டு போயிட்டாரு.
சரி. ஆ ஆ சரியா.
கட்டுனா அவர் தான் கட்டுவேன், இல்லைன்னா யார் ஊடையில வராலும் அவங்களை வெட்டுவேன்.
ஆ
ஆமா, அதுக்கு இடைஞ்சலாக இருக்கட்டும். அதனால அவர் நான் எப்படி
அப்படின்னா யாரை கட்ட போற நீ?
யாரை கட்ட போறேன்னா முருகப்பெருமானதான். அவர் தானே காதலிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் யாரை கட்ட போறேன்னு கேட்டா
சொன்னாதான் ஹைதராபாத்.
ஹைதராபாத்.
இங்கு பாடுகின்ற பேத்தி மீனாட்சி அவர்களுக்கு ஹைதராபாத்தை சேர்ந்த திருச்செல்வம் அவர்கள் அருமையான குரல் வளம் என்று பாராட்டி இந்த 500 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறார்.
500.
அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி நன்றி.
Koratti Kumar ice வியாபாரி என்னை பாராட்டி 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்ததுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம், நன்றி நன்றி நன்றி. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நினைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. காதல் எனும் சங்கு கண்டெடுத்து வந்தேன், ஓங்கார ஓசையிலே நீ மறந்தேனா. ஆகாய கங்கை ஆடி வர கண்டேன், ஆனந்த வேளைகளில் நீந்த வந்தேனா. பூக்காலமே என் மானம் தேடி வந்ததோ, நிற்காமலே என் மௌனம் மாறி நின்றதோ. மகிழோடே ஒரு மணி வீணையா பயமாறாமலே மீட்டு ராஜா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. வானரதம் ஏறி மண்ணுலகம் தாண்டி வைபோக ஊர்வலமாய் போய் வருவோம் வா. சொர்க்கபுரி சேர்ந்து இந்திரனை பார்த்து வாங்காத வரங்கள் எல்லாம் வாங்கிடலாமா. கைபூசிடும் கண் பார்வை வாடி நின்றதோ, வந்தாமரை பொன்வண்டை தேடி நின்றதோ சுபவேளை ஒரு சுபநாளிலே நல்ல தேனாற்று நீராட்டவா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தமா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தமா. நிலைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தமா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தமா.
மாந்தோரண வீதியில் வள்ளி வரும் நேரம் மாப்பிள்ளை பெண்ணுக்கே ஏன் இந்த மோகம்? மாந்தோரண வீதியில் வள்ளி வரும் நேரம் மாப்பிள்ளை பெண்ணுக்கே ஏன் இந்த மோகம்? மாந்தோரண வீதியில் வள்ளி வரும் நேரம் நாரதை நடத்தும் நல்ல கல்யாணம், நல்லவை தானே உயரும் சன்மானம். நாரதை நடத்தும் நல்ல கல்யாணம், நல்லவை தானே உயரும் சன்மானம். எத்தனை கேட்கும் இன்னிசை காணோம், எத்தனை கேட்கும் இன்னிசை காணோம். இன்பத்தையே வழங்கும் புகழ் சன்னிதானம். மாந்தோரண வீதியில் வள்ளி வரும் நேரம் மாப்பிள்ளை பெண்ணுக்கு ஏன் இந்த மோகம்? வள்ளிக்கும் குகனுக்கும் நிச்சயதார்த்தம், பூவினில் தேடி சாந்தி முகூர்த்தம். வள்ளிக்கும் குகனுக்கும் நிச்சயதார்த்தம், பூவினில் தேடி சாந்தி முகூர்த்தம். வள்ளியை நீராட்டி வைகையின் தீர்த்தம் வள்ளியை நீராட்டு வைகையின் தீர்த்தம் வாழ்வினில் கலந்தாலே ஏன் மாற்றம் அதோரண வீதியில் வள்ளி வரும் நேரம் மாப்பிள்ளை பெண்ணுக்கு ஏன் இந்த மோகம்? வாழ்க்கையில் வந்தது வசந்தத்தின் அழைப்பு, வண்ணங்கள் கொண்டே உந்தனின் அமைப்பு. வாழ்க்கையில் வந்தது வசந்தத்தின் அழைப்பு, வண்ணங்கள் கொண்டே உந்தனின் அமைப்பு. பள்ளிக்கு நாங்கே கந்தனின் நினைப்பு, பள்ளியினாங்கே கந்தனின் நினைப்பு, வாழ்நாள் எல்லாம் இருந்திடும் இனிப்பு. அதோரண வீதியில் வள்ளி வரும் நேரம் மாப்பிள்ளை பெண்ணுக்கு ஏன் இந்த மோகம்? நாகலிங்கம் தந்த நல்லதொரு பாடல் நாளுகையோயினே வந்தித்த சீடல். நாகலிங்கம் தந்த நல்லதோர் பாடல் நாளுகையோயினே வந்தித்த சீடல். மணிகள் அழகள் உன்மனவாகள், மணிகள் அழகள் உன்மனவாகள், மாப்பிள்ளையே எங்கள் சண்முக வேலை. ஆதோரண வீதியில் வழி வரும் நேரம் மாப்பிள்ளை பெண்ணுக்கு ஏன் இந்த மோகம்? மாதோரண வீதியில் வழி வரும் நேரம்.
வெளியவே வரல, அதுக்குள்ள ஆளுநர் உள்ள இருக்கும்போதே வாசிக்கிறாரு. சரி, அடடா, எங்க அம்மா வந்தாங்களா? இல்ல சுறுசுறுப்பா இருந்தா எனக்கு பிடிக்கும். என் பேரு சுறுசுறுப்பு ரதிதேவி. 5 மணிக்கு எழுப்பினாலும் சுறுசுறுப்பா இருப்பேன், 4 மணிக்கு எந்திரி சுறுசுறுப்புன்னு இவர் ஒருத்தர் மட்டும் எனக்காக கை தட்டிக்கிட்டே இருக்காரு, என்ன விஷயம் தெரியலையே. அதனால நாங்களாம் காட்டுக்கு போய் காவலை கண்ணுக்கிறது பார்க்கணும். எங்க அம்மாவை ரொம்ப நாள் கழிச்சு இல்ல முத முதல் இப்பதான் சந்திக்கிறேன். ரொம்ப ஆர்வமா இருக்கு எங்க அம்மாவை பார்க்கணும்னு. இருந்தாலும் எங்க அம்மா வந்து என்ன கேட்டிருப்பாங்களே, உயிர் தோழின்னு சொல்லியிருப்பாங்களே. உயிர் தோழி இங்கதான் சொல்லுவாங்க. நான் வள்ளியம்மா சொன்னேங்க, நீங்க வேறங்க. நாங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு காட்டுக்கு போனோம். காட்டுக்கு போய் காவலை கண்ணுங்கிறது பார்க்கணும். எனக்கு காட்டுக்கு போகவே பிடிக்கல.